இந்த நிகழ்ச்சியை வழங்குவோர் பர்பிள் not dot com, உங்கள் மகிழ்ச்சியின் முகவரி. Call nine three eight zero nine nine three eight zero nine or log on to purple knot dot com.
இசையமைப்பாளர் எம் எஸ் விஸ்வநாதனுடைய மிக நெருங்கிய நண்பரான நடிகர் வி கோபாலகிருஷ்ணன் அறிமுகம் செய்து வைத்தும் வாலிக்கு எம் எஸ் விஸ்வநாதன் வாய்ப்பு தர மறுத்து விட்டார் என்ற செய்தியை இந்த நிகழ்ச்சியிலே நான் பதிவு செய்திருந்தேன். அதை பார்த்துட்டு எம் எஸ் விஸ்வநாதன் வாய்ப்பு தரலன்னா பின் யார் தான் வாலிக்கு வாய்ப்பு தந்தாங்க, அவர் எப்படித்தான் பிரபலமான பாடலாசிரியர் ஆனார் என்று பலர் கேள்வி எழுப்பிய வண்ணம் இருந்தனர். அந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில்தான் இந்த பதிவு. எவ்வளவோ முயற்சி பண்ணி இந்த சினிமா உலகத்தில் நமக்கு ஒரு நிலையான இடம் கிடைக்க மாட்டேங்குது, பேசாமல் பொட்டி படிக்கெல்லாம் தூக்கிக்கிட்டு திருச்சிக்கே போயிடலாமா என்ற குழப்பத்திலே வாலி இருந்தபோது அவர் அப்போது தங்கியிருந்த கிளப் ஹவுஸினுடைய அரைக்கதவை பிரபல பாடகரான பி பி சீனிவாஸ் தட்டினார். அப்போ வாலி பார்த்தீங்கன்னா விரக்தியினுடைய விளிம்பில் இருந்தார் என்று தான் சொல்ல வேண்டும். ஆனால் அதை பற்றிலாம் பி பி சீனிவாசத்தை எடுத்து சொல்லிக்காமல் சமீபத்தில் பாடின நல்ல பாட்டு ஏதாவது ஒன்று இருந்தால் பாடுங்களேன், உங்கள் பாட்டை கேட்டால் நான் மன நிம்மதி அடைகிறேன் என்று அவரிடம் சொன்னார் வாலி. அப்போதுதான் சுமை தாங்கி என்ற படத்திற்காக விஸ்வநாதன் ராமமூர்த்தி இசையமைப்பிலே கண்ணதாசனுடைய பாடல் ஒன்றை பாடிவிட்டு வந்திருந்தார் பி பி சீனிவாஸ். மயக்கமா கலக்கமா என்று தொடங்குகிற அந்த பாடலை வாலிக்காக பாடினார் அவர். அந்த பாட்டை கேட்டு முடித்த உடனே வாலியினுடைய மனதிலே அப்படி ஒரு தெளிவு பிறந்தது. பி பி சீனிவாஸ் பாடிய அந்த முழு பாடலையும் கேட்டு முடித்த பிறகு இனி என்ன ஆனாலும் சரி பிரபலமான பாடலாசிரியர் ஆகாமல் சென்னையை விட்டு போகிறதில்லை என்று முடிவுக்கு வந்தார் வாலி. என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு கவிஞர் கண்ணதாசன் அருளிய கீதோபதேசமாகவே அந்த பாடல் அமைந்தது என்று ஒரு கட்டுரையிலே குறிப்பிட்டிருக்கிறார் வாலி. அந்த பாட்டை கேட்ட அடுத்த வினாடியிலிருந்து கவிஞர் கண்ணதாசனை எப்படியாவது சந்திக்க வேண்டும் என்ற ஆவல் வாலிக்கு பிறந்தது. அப்போது பிரபலமாக இருந்த இயக்குனர் பா நீலகண்டனிடம் மா லட்சுமணன் என்பவர் உதவியாளராக இருந்தார். அவருக்கும் வாலிக்கும் நல்ல பழக்கம். இந்த மா லட்சுமணன் கவிஞர் கண்ணதாசனோடும் நெருக்கமான தொடர்பிலே இருந்தவர். அதனால் கண்ணதாசன் வீட்டுக்கு வாலியை அழைத்துச் செல்ல அவர் சம்மதித்தார். கவிஞர் கண்ணதாசனிடம் வாலியை மா லட்சுமணன் அறிமுகப்படுத்திய போது, திருச்சி ரேடியோ ஸ்டேஷனில் நாடகங்களை எழுதி கொண்டிருந்தவர் தானே நீங்கள் என்று வாலியை பார்த்து கேட்டார் கண்ணதாசன். கவிஞரை சந்தித்த அந்த ஆனந்தத்தில் காட்டுக்குள் தேனீக்கள் கூட்டுக்குள் வைத்ததை பாட்டுக்குள் வைத்தவனே, கூட்டுக்குள் குயிலாக கூவி தெரியாமல் காலம் கழித்தவனே என்று ஆறு வரி கவிதை ஒன்றை கண்ணதாசனை பாராட்டி பாடினார் வாலி. அவர் பாடிய அந்த கவிதை வரிகளை மிகவும் ரசித்த கவிஞர் கண்ணதாசன் நாம் அடிக்கடி சந்திக்கலாம் என்று வாலியினுடைய தோளிலே தட்டியபடி சொன்னார். ஆனால் காலம் அவர்கள் இருவரையும் அடிக்கடி சந்திக்க அனுமதிக்கவில்லை. தியாகராய நகரிலே அமைந்துள்ள கிளப் ஹவுஸிலே வாலி தங்கியிருந்த போது நடிகர் நாகேஷ் இரண்டு இயக்குநர்களை அவருக்கு அறிமுகம் செய்து வைத்தார்.
அதில் ஒருவர் இயக்குனர் சிகரம் என்று இன்று வரை தமிழ் சினிமா கொண்டாடி கொண்டிருக்கின்ற இயக்குனர் கே பாலச்சந்தர். இன்னொருவர் எம்ஜிஆர், சிவாஜி உட்பட பல முன்னணி கலைஞருடைய படங்களுக்கு கதைவசனம் எழுதி கொண்டிருந்த மா ராமச்சந்திரன் என்ற மாறா. இந்த மாறாவுடைய நாடகங்களிலே தான் கே பாலாஜி, நாகேஷ் ஆகியோர் அப்போது தயாரானார்கள். வாலியை மாறாவுக்கு நாகேஷ் அறிமுகம் செய்து வைத்த போது எஸ் எஸ் ராஜேந்திரன் கதாநாயகனாக நடித்த நீங்காத நினைவு என்ற படத்திற்கு மாறா கதைவசனம் எழுதி கொண்டிருந்தார். அதனால் தன்னுடைய செல்வாக்கை பயன்படுத்தி அந்த படத்தில் இரண்டு பாடல்கள் எழுதுவதற்கு வாலிக்கு வாய்ப்பு வாங்கி தந்தார் மாறா. அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா எந்த இசையமைப்பாளரும் புதிய பாடலாசிரியர்கள் அவ்வளவு எளிதிலே ஒப்புக்கொள்ள மாட்டார்கள். அந்த வழக்கத்திற்கு தானும் விதிவிலக்கல்ல என்பதை நிரூபித்தார் K V Mahadevan. K Mahadevan வாலியை உதறி தள்ளலை, ஆனால் அதே சமயத்தில் உற்சாகப்படுத்தவும் இல்லை. நீங்காத நினைவு படத்தினுடைய தயாரிப்பாளரான சுலைமான், அந்த படத்தினுடைய கதைவசனகர்த்தாவான மாறா ஆகிய இருவரும் நீங்காத நினைவு திரைப்படத்தில் வாலி பாடல் இடம்பெற்றே ஆக வேண்டும் என்று காட்டி உறுதிதான் அவருடைய பாடல் அந்த படத்தில் இடம்பெற காரணமாக அமைந்தது. கே வி மகாதேவன் என்னை மனசார ஏற்றுக்கலன்றதை நான் புரிஞ்சுக்கிட்டேன். என்னுடைய பாடல் அவருக்கு பிடிக்காம கூட இருந்திருக்கலாம், அது அவருடைய உரிமை. ஆனால் அதை பற்றி என்கிட்ட எதுவுமே சொல்லாமல் அவர் இறுக்கமாக இருந்தது தான் என்னால் தாங்கிக்க முடியலை. இருந்தாலும் காலம் கனியட்டும் என்று குனிந்தபடி எல்லா குட்டுக்களையும் நான் தாங்கிக் கொண்டேன் என்று ஒரு கட்டுரையிலே குறிப்பிட்டிருக்கிறார் கவிஞர் வாலி. நீங்காத நினைவு படத்தில் வாலிக்கு வாய்ப்பு தாங்கி தந்ததோடு தன்னுடைய கடமை முடிந்து விட்டது என்று சுலைமானும் மாறாவும் நினைக்காம முக்தா சீனிவாசன்கிட்ட வாலியை அறிமுகப்படுத்தினார். இந்த இடத்துல சுலைமானை பற்றி சொல்லியாக வேண்டும். சுலைமான் மாடர்ன் தியேட்டர்ஸ் நிறுவனத்திலே தயாரிப்பு நிர்வாகியாக பணியாற்றியவர். முக்தா சீனிவாசனை பொறுத்த வரைக்கும் அவரும் அவருடைய கலையுலக பயணத்தை அங்கேயே தான் தொடங்கினார் என்பதால் முக்தா சீனிவாசனுக்கும் சுலைமானுக்கும் நல்ல பழக்கம் உண்டு. அந்த பழக்கத்தினுடைய அடிப்படையிலே சுலைமானும் மாறாவும் வாலிக்கு அவருடைய அடுத்த படத்திலே வாய்ப்பு தந்தே ஆக வேண்டும் என்று முக்தா சீனிவாசனும் சொன்னார்கள். அப்போது ஜெமினேசன் கதாநாயகனாக நடிக்க இதயத்தில் நீ என்ற படத்தை இயக்கி தயாரித்து கொண்டிருந்தார் முக்தா சீனிவாசன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றாம் ஆண்டை பொறுத்தவரையிலே அந்த ஆண்டை கவிஞர் வாலிக்கு வசந்தம் வீசிய ஆண்டு என்று தான் சொல்ல வேண்டும். ஏனென்றால் அந்த ஆண்டு ஜனவரி மா மூன்றாவது வாரத்திலே தான் வாலியை மீண்டும் ஒரு முறை இசையமைப்பாளர் எம் எஸ் விஸ்வநாதனுக்கு அறிமுகம் செய்து வைத்தார் முக்தா சீனிவாசன். முக்தா சீனிவாசன் வாலியை எம் எஸ் விஸ்வநாதனுக்கு அறிமுகம் செய்து வைத்த போது எம் எஸ் விஸ்வநாதன் வாலியை திரும்பி பார்த்தார். அவர் அப்படி பார்த்தபோது, இன்னுமா நீ மெட்ராஸ் விட்டு கிளம்பி திருச்சிக்கு போகாமல் இங்கேயே சுற்றிக்கிட்டு இருக்க என்று அவர் கேட்பதாக வாலிக்கப்பட்டது. அதனால் லேசாக தனது தலையை குனிந்து கொண்டார். ரொம்ப நல்ல கவிஞர். அவர் எழுதியிருக்க பாட்டெல்லாம் படித்து பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருந்தா பயன்படுத்திக்கங்க, இல்லைன்னா உங்களை நான் வற்புறுத்த மாட்டேன் என்று எம் எஸ் விஸ்வநாதன் முக்தா சீனிவாசன் வாலியை பற்றி கூறிய போது எம் எஸ் விஸ்வநாதன் அடுத்து என்ன சொல்லப் போகிறாரோ என்று ஒரு விதமான பதபதைப்புடன் அவரையே பார்த்தபடி இருந்தார் வாலி.
இவருக்கு காட்சியை பற்றியெல்லாம் சொல்லிட்டீங்களா என்று எம் எஸ் விஸ்வநாதன் கேட்டபோதுதான் தனக்கு பாட்டு எழுத வாய்ப்பு தர அவர் முடிவு செய்து விட்டார் என்ற விஷயம் வாலிக்கு தெரிய வந்தது. அந்த பாடலுக்கான சூழ்நிலையை முக்தா சீனிவாசன் விளக்கியவுடன் பூவரையும் பூவைக்கு பூமாலை போடவா, பொன்மகளே வாழ்க என்று பாமாலை பாடவா என்று பாடல் வரிகளை எழுதி கொடுத்தார் வாலி. இந்த பூவைக்குன்றதெல்லாம் டியூனுக்கு ஒத்து வராதே என்று எம் எஸ் விஸ்வநாதன் சொன்னபோது பூவரையும் பூங்கொடிக்கு பூமாலை போடவா என்று உடனடியாக அந்த பாடல் வரிகளை மாற்றி கொடுத்தார் வாலி. அந்த பாடல் வரிகளை வைத்துக்கொண்டு நான்கைந்து விதமாக இசையமைத்து பார்த்த எம் எஸ் விஸ்வநாதன் முகத்திலே லேசாக சிரிப்பு பிறந்தது. அந்த சிரிப்பை பார்த்த உடனே தான் பாடல் எழுதி உறுதியாகிவிட்டதைப் போல மகிழ்ச்சி அடைந்தார் வாலி. பாடலோட பல்லவிக்கு நீங்கள் எழுதி கொடுத்த வரிகளுக்கு நான் இசையமைச்சேன், ஆனால் சரணத்தை பொறுத்த வரைக்கும் நான் போடுற மெட்டுக்கு நீங்கள் பாட்டு எழுதணும் என்று சொல்லிவிட்டு சரணத்தை வாசிக்க தொடங்கினார் எம் எஸ் விஸ்வநாதன். அவர் வாசித்து முடித்த அரை மணி நேரத்தில் நான்கு சரணங்களை எழுதி அவரிடம் கொடுத்தார் வாலி. அந்த பாடல் வரிகளை படித்து பார்த்த எம் எஸ் விஸ்வநாதனுடைய முகத்திலே முழு மலர்ச்சி தெரிந்தது. அதுக்கப்புறம் அவர் வாலியை பார்த்து ஏதாவது சொன்னாரான்னா சொல்லலை. முக்தா சீனிவாசன் பக்கம் திரும்பி அடுத்த பாட்டுக்கான சிச்சுவேஷனையும் இந்த கவிஞரிடம் சொல்லிவிடுங்கள் என்றார். உடனடியாக அடுத்த பாட்டுக்கான காட்சியை வாலியிடம் விளக்கினார் முக்தா சீனிவாசன். அடுத்த நிமிடமே வாலியிடமிருந்து பாடல் பிறந்தது. ஒடிவது போல் இடையிருக்கும் இருக்கட்டுமே, அது ஒய்யார நடை நடக்கும் நடக்கட்டுமே என்று எழுதினார் வாலி. இந்த பாடல் கம்போசிங்லாம் முடிஞ்சு முக்தா சீனிவாசனுடைய அலுவலகத்திலிருந்து எம் எஸ் விஸ்வநாதன் கிளம்பிய போது முக்தா சீனிவாசனை தனியே அழைச்சார். தனியே அழைத்து அவருடைய காதோடு ஏதோ சொன்னார். அதை பார்த்த உடனே வாலினுடைய வயிற்றுக்குள்ளே மீண்டும் பட்டாம்பூச்சி பறக்க ஆரம்பித்தது. ஏன்னா எம் எஸ் விஸ்வநாதன் வீட்லையும் இதே தான் நடந்தது. வீட்டை விட்டு கிளம்பும்போது வி கோபாலகிருஷ்ணன் அழைத்து காதோடில் எம் எஸ் விஸ்வநாதன் சொன்னார். அது மாதிரி இப்பவும் என்ன சொல்லியிருக்காருன்னு தெரியலையே என்று பதபதைப்புடன் இருந்த வாலி முக்தா சீனிவாசன் எம் எஸ் விஸ்வநாதனை வழி அனுப்பிவிட்டு வந்த உடனேயே என்ன சொன்னார் இசையமைப்பாளர் எம் எஸ் விஸ்வநாதன் என்று அவரிடம் கேட்டார். என்ன சொன்னாரா? படத்தில் உள்ள மிச்ச பாட்டையும் ஒன்றை வச்சே எழுத சொன்னார். இன்னியோட உன்னுடைய தரித்திரம் விடிந்தது என்றார் முக்தா சீனிவாசன். அவர் சொன்னது அப்படியே பலித்தது. இதயத்தில் நீ படத்திலே பாட்டு எழுதியதற்கு பிறகு வாலியுடைய வாழ்க்கையிலே தொடர்ந்து வசந்தம் வீச ஆரம்பித்தது. இன்னியோட அவனுடைய தரித்திரம் தொலைஞ்சது என்று முக்தா சீனிவாசன் சொன்னபோது என்னுடைய கண்ணிலேருந்து கண்ணீர் தானாக பெருக்கெடுத்து ஓட ஆரம்பிச்சது. தினம் தினம் வறுமையில் செத்து கொண்டிருந்த எனக்கு வாழ்வு பிச்சை போட்ட மகான் அவர் என்று முக்தா சீனிவாசனை பற்றி குறிப்பிட்டிருக்கிறார் கவிஞர் வாலி. அதே மாதிரி தான் இசையமைப்பாளர் எம் எஸ் விஸ்வநாதனை பற்றி குறிப்பிடும் போதும் எம் எஸ் விஸ்வநாதன் எனக்கு வாய்ப்பு தருவதற்கு முன்னாலே எனக்கு ஒருவேளை சாப்பாட்டுக்கு கூட வழி இல்லை, அதற்கு பின்னால் எனக்கு சாப்பிடவே நேரம் இல்லை என்ற ஒரு கட்டுரையிலே குறிப்பிட்டிருக்கிறார் கவிஞர் வாலி. நடிகர் we Gopalakrishnan M S Viswanathan அறிமுகம் செய்து வைத்ததும் இதே கவிஞர் வாலி தான். முக்தா சீனிவாசன் எம் எஸ் விஸ்வநாதன் அறிமுகம் செய்து வைத்ததும் இதே கவிஞர் வாலி தான். இந்த இரண்டு காலகட்டத்தில் அவருடைய திறமையில் வேறு ஏதாவது முன்னேற்றமோ மாற்றமோ ஏற்பட்டதா என்றால் இல்லை. ஆனால் இப்போது கிடைத்த வாய்ப்பு அப்போது அவருக்கு கிடைக்காமல் போனதென்றால் அதைத்தான் நம்ம ஆங்கிலத்தில் டைம் என்றும் தமிழிலே நேரம் வரணும் என்றும் சொல்கிறோம்.
இது வரைக்கும் டூரிங் டாக்கீஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் புதிய வீடியோக்கான அப்டேட்டை தெரிஞ்சுக்க பெல் பட்டனை அழுத்துங்க.